நகையை அடகு வச்சுருக்கவங்களுக்கு RBIல புது ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அது பிரகாரம் நகையை எப்படி திருப்பலாம் அசல் கட்டாமல் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஏன்னா அசல் ப்ளஸ் வட்டி கட்டினா மட்டும்தான் நகையை திருப்ப முடியும்னு சொல்லியிருக்காங்க. பட் நாங்கள் கேட்டதில் கொஞ்சம் டீட்டெயில் கேட்டிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம நகை அடகு வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எந்தெந்த பேங்க்கில் வந்துட்டு என்னென்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க. நம்ம நகையை வந்துட்டு முன்னாடி திருப்புற மெத்தடு வேறு மாதிரி இருந்துச்சு, இப்போ ரூல்ஸ் வேறு மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அடகு நகையை திருப்புறதுக்கு RBIயில் வந்துட்டு ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அது எந்தெந்த பேங்க்கில் வந்துட்டு அப்டேட் ஆயிடுச்சு. இந்த ரூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2-3 மாதத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா சில பேங்க்கில் அப்டேட் பண்ணிட்டாங்க, சில பேங்க்கில் பண்ணாமல் இருந்தாங்க. ஆனால் ஜனவரியிலேருந்து கன்ஃபார்மாக இது ஃபுல்லாக அப்டேட் ஆயிடுச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே கால் வந்துச்சு. என்னோட வந்து நகை வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் வந்துச்சு. ஆக்சுவலாக எனக்கு டேட் தெரியும், பட் நாங்கள் வந்துட்டு 1 வீக் டைம் வாங்கிட்டு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த டேட் கரெக்டான டேட்லேயே வந்துட்டு கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நகை வந்து திருப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. நான் வந்துட்டு சாட்டர்டே ஃபோன் பண்ணாங்க, சண்டே போக முடியாது. சாட்டர்டேவுமே எனக்கு ஒன்று ஒரு 12 அந்த மாதிரி தான் அந்த டைமிங்கில் தான் கால் பண்ணாங்க. உடனே நம்மளால், நான் வச்சுருக்கிறது 3,05,000, உடனே என்னால் ரெடி பண்ணவும் முடியாது. அப்படிங்கிறதுனால நான் மண்டே வந்துட்டு டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் போயிட்டு நான் உங்களுக்கு கேட்டுட்டு வந்துட்டு உடனே இந்த வீடியோ போடலாம். ஏன்னா நான் வந்து கனரா பேங்க்கில் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 27-28 லேக்ஸ் கிட்ட வச்சுருக்கேன். எல்லாமே வீட்டுக்காக நான் வச்சுருக்கேன், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ வந்து நான் போய் பேங்க்கில் டீட்டெயில் கேட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக இந்த டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம பேங்க்கில் அடகு வச்ச நகையை மீட்க முடியாமல் நிறைய பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் பேங்க்குக்கு போகும்போதே அவ்வளோ சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு பார்க்கும்போது. சில பேருக்கு சில அப்டேட் தெரிஞ்சிருக்கு, சில பேருக்கு அப்டேட் தெரியாமல் அப்படியே வந்துட்டு அவங்க சொல்கிறது. ஏன்னா நிறைய பேர், அதுவும் இன்றைக்கி மண்டேங்கிறதுனால நிறைய பேர் வர்றாங்க. அவங்க ஏனோதானு சொல்லிட்டு போயிடுறாங்க. சில பேர் வந்து சண்டை போடும்போது தான் அதோட ஃபுல் டீட்டெயில்ஸுமே சொல்கிறாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. ஸோ என்னென்ன டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அப்டேட் ஆனது வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே தான் ஃபோன் பண்ணி எனக்கு சொன்னாங்க. இது வரைக்கும் எனக்கு பேங்க்லேருந்து கால் பண்ணி டேட் முடிஞ்சிருச்சு, ஏலம் போகுது அப்படிங்கிற மாதிரி நான் வச்சுக்கிட்டதே கிடையாது. ஸோ இந்த டைம் வந்துட்டு பார்த்திங்கன்னா டேட் முடிஞ்சுச்சு. ஆனால் டேட் முடிஞ்சிச்சுனாலுமே நான் டேட் முடிஞ்சு நிறைய டைம் போயிட்டு நான் வந்துட்டு 1 வீக் டைம் வாங்கியிருக்கேன், 1 மந்த் டைம் வாங்கியிருக்கேன். இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கிற பட்சத்தில், லோன் அமௌண்ட் அதிகமாக இருக்கும்போது நான் கேட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் நடந்திருக்கு. அது நானாக தான் போய் கேட்டிருக்கேன். ஸோ இது வரையும் கால் வந்தது கிடையாது. ஒரு 1 வீக் நம்ம வந்துட்டு விட்டுட்டு போனோம்னா தான் கால் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா உடனே என்னைக்கு லோன் டேட் முடியுதோ அன்னைக்கே நம்மளோட அக்கௌண்ட்டை ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டமில் வந்துட்டு ஹோல்ட் ஆயிடுது.
அது வந்து ஏலத்துக்கான ஒரு அறிவிப்பாக போயிடுது. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க. நான் பேசின ஆடியோ ரெக்கார்ட் பண்ணேன். எதுக்காகனா என் ஹஸ்பண்டுக்கு போட்டு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணும்போது தான் ஓகே கனரா பேங்க்லேயும் இது அப்டேட் ஆகிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இஎம்ஐ மெத்தட் வந்துட்டு அப்டேட் ஆக போகுது அப்படின்னு சொன்னாங்க. மந்த்லி மந்த்லி நம்ம இஎம்ஐ மாதிரி பஜாஜில் எப்படி பொருள் எடுத்தால் இஎம்ஐ ஆப்ஷனில் பே பண்ணுறோமோ அதே மாதிரி இஎம்ஐ ஆப்ஷன் வரப்போகுதுன்னு சொன்னாங்க. ஆனால் அது வந்து இன்னும் அப்டேட் ஆகலை. பட் இது வந்து எல்லா பேங்க்லேயும் அப்டேட் ஆகிடுச்சு. ரொம்பவே பெரிய ஒரு என்ன சொல்கிறது சிரமமாக இருக்கிற நிறைய அமௌண்ட்டுக்கு. இப்போ நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா 28 லட்சத்துக்கு வச்சுருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் ஒவ்வொரு மாதமும் வருது எனக்கு. இந்த மாதம் ஒரு இது வருது, நெக்ஸ்ட் மந்த்து ஒரு 4-5 கார்டு வருது, அதுக்கப்புறம் வருது. ஒரு கண்டினியூவாக ஒரு 3 மந்த் எனக்கு வந்துகிட்டே தான் இருக்குது இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுற மாதிரி. ஸோ ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நான் எனக்கு கால் பண்ண உடனே அவங்க சொன்னாங்க, இப்போயே வாங்க வந்து நீங்கள் இது பண்ணிடுங்க, இல்லைனா உங்களுக்கு அக்கௌண்ட்லேருந்து எந்த டிரான்சாக்ஷன் பண்ணாலும் அதை ஹோல்டு பண்ணிடுவாங்க, நீங்கள் எந்த டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கு அதுவே பெரிய ஷாக் ஆகிடுச்சு. ஆனால் என்னோடய ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் இந்த கனரா பேங்க் நான் யூஸ் பண்ணுறது ஒன்லி அடகுக்கு மட்டும்தான், ஜுவல்ஸ் அந்த பர்பஸ்க்கு மட்டும்தான் நான் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோடய டிரான்சாக்ஷனுக்குன்னு நான் தனியாக ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கேன், இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் மட்டும்தான் அது இருக்குது. ஸோ அதனால எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சந்தோஷமாயிடுச்சு அந்த ஒரு விஷயத்தில். ஏன்னா எனக்கு வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறது அக்கௌண்ட்டில் வந்துட்டு ஒரு 20 ரூபா 30 ரூபா கிட்ட அமௌண்ட்டை நான் வச்சுருக்கேன். ஸோ அந்த அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சுன்னா நான் மேபி யாருக்கா அனுப்பியிருந்தாலும் ஹோல்ட் ஆகிருக்கும், திரும்ப நான் அதை ரெக்கவர் பண்ணி வாங்க, அது நிறைய ப்ராசஸ் ஆகிருக்கும். ஸோ அந்த ஒரு பிரச்சனையும் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் சண்டை நடந்துச்சு. இன்றைக்கி நான் போய் கேட்கும்போது எனக்கு சாட்டர்டே கால் பண்ணாங்க, நான் மண்டே வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டேன். மண்டே இப்போ போய் டீட்டெயில் கேட்டு இப்பயுமே என்னால் நகையை திருப்ப முடியல. அங்கே போனதுக்கப்புறம் சில விஷயங்கள் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நாங்கள் திருப்புற மைண்ட்லேயே போகல, என்ன தான் இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலான்னு தான் நாங்கள் போனோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கே திருப்பி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு ஒரு வழிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னங்கிறத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். இது வந்து ரொம்பவே நிறைய பேர் அடகு வச்சவங்களுக்கு, அடகு வச்ச எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது முன்னாடியே அப்டேட் பண்ணிட்டாங்க. பட் வந்துட்டு இதே சேம் மெத்தடில் தான் வந்துட்டு இஎம்ஐ ஆப்ஷனும் அப்டேட் பண்ணாங்க. ஆனால் அதை வந்துட்டு எல்லா பேங்க்லேயுமே இன்னுமே வந்து பண்ணலை. இப்போ கூட நான் போகும்போது இஎம்ஐ மெத்தட் இருக்காங்க, அந்த மாதிரி ஏதாச்சும் அப்டேட் வந்திருக்கு அப்படின்னா அது வந்து அறிவிச்சிருக்காங்க, இன்னும் அப்டேட் ஆகலை இந்த பேங்க்கில் அப்படின்னாங்க. அப்போ இது மட்டும் என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி எனக்கு டீட்டெயில் தெரியாது. இப்போ தான் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னதுக்கப்புறம் தான் இதோட டீட்டெயில் தெரியுது. தெரிஞ்சதுக்கப்புறம் நான் இன்றைக்கி போய் கேட்டுட்டு வந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2-3 மாதத்துக்கு முன்னாடியே அப்டேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. எந்தெந்த பேங்க்லேன்னு பார்த்தீங்கன்னா Canara bank, Union bank, SBI bank, அதாவது State Bank of India, Indian bank, Indian Overseas bank, private பேங்க்கில் வந்து HDFC, ICICI, Karur Vysya, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நிறைய பேங்க்கில் வந்துட்டு அப்டேட் ஆயிடுச்சு. அதுவும் ஜனவரியிலேருந்து. இந்த எஸ்பிஐ, இந்தியன் பேங்க்கு, இந்த பேங்க்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே அப்டேட் ஆயிடுச்சு. கனரா பேங்க் இப்போ ஜனவரிலேருந்து அப்டேட் ஆயிருக்கு.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே அப்டேட் ஆயிடுச்சாம். அதாவது கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கின பேங்க் எல்லாமே அப்டேட் ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து மெயினாக அவங்க சொன்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரிலேருந்து தாங்க இப்போ கனரா பேங்க்கில் அப்டேட் ஆகிருக்கு அப்படின்றது மாதிரி சொன்னாங்க. எனக்கு என்னென்னா, இந்த கால் பண்ணி சொல்கிறதுங்கிறதே எனக்கு புதுசாக தான் இருந்துச்சு. நான் அப்போ வந்து அவங்கக்கிட்ட அப்போயே நான் கேட்டேன், இந்த மாதிரி நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணும்போது, அதாவது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை திடீர்னு இன்ஃபார்ம் பண்ணுறீங்க, பெரிய அமௌண்ட்டாக இருக்கும்போதெல்லாம் நாங்கள் எப்படி அடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இல்லை மேம், இதுதான் ரூல்ஸ், இது RBIயோட ரூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து திருப்பணும், திருப்பலான்ட்டு நகை ஏலத்துக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி, நான் வந்துட்டு சாட்டர்டேன்றனால நான் அவங்ககிட்ட மண்டே வந்துடுறேன்னு ஓகேன்னு சொல்லிட்டாங்க. சண்டே வந்து பார்த்திங்கன்னா லீவ் இல்லை, அதனால் அடுத்து அவங்கக்கிட்ட நான் போன உடனே எனக்கு தெரிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா, அடகு நகையை திருப்புறதுக்கு இப்போ உள்ள ரூல்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அசல் ப்ளஸ் வட்டி கட்டணும்னு சொன்னாங்க. நான் இன்றைக்கி தான் போயிட்டு வந்தேன். என்னோட இதில் வந்து அட்டை கூட இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அசல் ப்ளஸ் வட்டி இப்போ நம்ம வந்து நான் 3,05,000 ரூபாய்க்கு வச்சுருக்கேன். எனக்கு டோட்டலாக வந்துட்டு 3,19,000 ரூபாய் கிட்ட வருது வட்டி எல்லாமே சேர்த்து. ஸோ நான் என்ன பண்ணணும்னா, போய் அசல் ப்ளஸ் வட்டி மொத்தத்தையும் நான் கட்டி நகையை திருப்பிடணும். திருப்பிட்டு என்ன பண்ணணும்னா, உடனே என்னோடய அக்கௌண்ட்டில் நான் வைக்க முடியாது. ஸோ அது ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அசலையும் ரெடி பண்ணி வட்டியும் ரெடி பண்ணி கட்டுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது எல்லாராலையும் முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது, ரொம்பவே கஷ்டம். இது இப்போ ஃபுல் அமௌண்ட்டையும் ரெண்டையும் கட்டி ஃபுல் அமௌண்ட்டையும் நம்ம திருப்பிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், அன்னைக்கு நம்ம கட்டி ரெடி பண்ணுறதுங்கிறதுமே கஷ்டம்தான். இப்போ 1 லட்சம்னா ஓகே, ஏதோ ரெடி பண்ணிடலாம், எங்கிட்டாச்சும் கைமாத்தா வாங்கிடலாம், இல்லை ஏதோ ஒரு நகை வேறு வீட்டில் இருக்க நகையை அடகு வச்சு கூட அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணி அந்த மாதிரி ஏதோ ஒரு இது பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். 3 லட்சம் 5 லட்சம்ன்றதுலாம் ரொம்பவே கஷ்டம். இதில் அவங்க சொன்னது கண்டிப்பாக வந்து அசல் ப்ளஸ் வட்டி கட்டணும், 1 இயர், அதாவது ரினிவலே கிடையாதுன்ட்டாங்க. ஸோ வந்துட்டு நோ ரெனிவல், நீங்கள் அசலும் கட்டணும் வட்டியும் கட்டணும், அதை திருப்பிட்டு மறுநாள் தான் நீங்கள் அடகு வைக்க முடியும் அப்படின்னாங்க. ஸோ இன்றைக்கி நாங்கள் போய் கேட்டது என்னோடது வந்து பார்த்திங்கன்னா நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ என்னோடது வந்து பார்த்திங்கன்னா டேட் முடிஞ்சு, ஆக்சுவலாக 18ஆம் தேதினா எனக்கு 18ஆம் தேதி தான் கால் பண்ணாங்க, 15எல்லாம் கால் பண்ணலை. டேட் முடிஞ்சு. இதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டோட்டலாக இங்கே எழுதி கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டேட் போட்டு தான் எழுதி கொடுத்தாங்க. 3,19,000, 3,05,000 ரூபாய்க்கு இருக்கிறதுக்கு 3,19,000 ரூபா இது எழுதி கொடுத்துட்டாங்க. இந்த ஃபுல் அமௌண்ட்டையும் பே பண்ணி ஆக்சுவலாக 3,19,000 ரவுண்டப்பாக 3,20,000 நான் ரெடி பண்ணிட்டு போயிட்டு நான் நகையை திருப்பணும். இல்லைன்னா அந்த நகையை வந்து ஆட்டோமேட்டிக்காக அது ஹோல்டில் போயிடும். ஹோல்டில் போயிட்டு டேரெக்டாக வந்துட்டு ஏலம் விட்டுருவாங்க. ஸோ ஏலம் விட்ட உடனே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நகை நம்ம போய் ஏலத்தில் தான் எடுத்து நம்ம நகையை மீட்டுக்கணும். ஸோ அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அங்கே இருந்த அப்ரைசர் 2 பேருமே இப்போ மாற்றிட்டாங்க. கனரா பேங்க்கில் நான் போகிற பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிட்டாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போச்சு. யார்கிட்ட கேட்குறது, யாரையுமே தெரியாது. 2 அப்ரைசர் தான். அடகு வைக்க போவேன், அடகு வைப்பேன், வந்துடுவேன், திருப்ப போவேன், திருப்புவேன், வந்துடுவேன், அந்த மாதிரி தான் இருக்கும். மற்றபடி எனக்கு யாரையுமே தெரியாது.
அவங்க ரெண்டு பேருமே மாற்றிட்டாங்க. ஸோ இதுக்கு வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்டை வர சொல்லிவிட்டு அவரை விட்டு மேனேஜர்கிட்ட போய் பேசினதுக்கு மேனேஜர் சொன்ன ஒரே விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அனதர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக அனதர் அக்கௌண்ட்னா இப்போ நான் அக்கௌண்ட் வச்சுருக்கேன்னா என் அக்கௌண்ட்டில் இப்போ நான் என்னோடதை வந்து திருப்பணும். நான் என்ன பண்ணுவேன்னா, இதை ஃபுல் அமௌண்ட்டையும் கட்டி தான் என்னால் திருப்ப முடியும். இந்த ஃபுல் அமௌண்ட்டையும் கட்டி என்னால் திருப்ப முடியாது, நான் வட்டி மட்டும்தான் கட்டுவேன், அதுக்கு என்ன வழி எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு நான் கேட்கும்போது அவங்க சொன்னது, இந்த 3,05,000 ரூபாய் அசல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அசலை வந்துட்டு உங்கள் இன்னொரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து எனக்கு மட்டும்தான் இருக்குது. இப்போ என் ஹஸ்பண்ட்க்கு போயிட்டு இன்றைக்கி நாங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு ப்ரொசீஜர் பண்ணிவிட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு எல்லா டீட்டெயிலும் கொடுத்துட்டு நான் எதையுமே எடுத்துகிட்டு போகல. ஆதார் கார்டு ஃபோட்டோ வந்துட்டு நான் பர்ஸில் வச்சுருந்தனால ஃபோட்டோ இருந்துச்சு. ஆதார் கார்டு அவரோட மொபைலில் இருந்தனால அவங்கக்கிட்டே கொடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து இந்த ப்ரொசீஜர் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு வந்துட்டோம் என் ஹஸ்பண்ட்க்கு. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, 3,05,000 ரூபாய் இருக்குன்னா 3,05,000 ரூபாயை அப்படியே அவரோட அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாற்றி வைக்க போகிறேன். என்னோட அக்கௌண்ட்டுக்கே நான் மாற்ற முடியாது, எனக்கு தெரிஞ்சவங்க அக்கௌண்ட்டில் நான் மாற்றி வேணால் வச்சுக்கலாம். ஸோ மாற்றி வச்சுட்டு இன்ட்ரெஸ்ட்டை பே பண்ணிவிட்டு அசலை வந்து மாற்றி வச்சுக்கலாம். இது மட்டும்தான் ஆப்ஷன், வேறு எந்த ஆப்ஷன் கிடையாது. நீங்கள் ஒரு ஒரு அதாவது என்ன சொல்கிறதுனா, ஒரு 2 டேஸ் 3 டேஸ்னால் ஓகேன்ற மாதிரி பேசுகிறாங்க. மற்றபடி நீங்கள் வந்துட்டு ஒரு 1 வீக் 10 டேஸ்லாம் டைம் எடுத்துக்கவே முடியாது. அது ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டத்துலேயே ஹோல்டில் போய் விழுந்துருது அப்படிங்கிறாங்க. எனக்கு அது புரியவே இல்லை. என்னங்க ஹோல்டுனா ஏலத்தில் போய் விழுந்துரும், அப்புறம் நீங்கள் உங்கள் நகையை வந்துட்டு ஏலத்துலேருந்து தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம். இது போக நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராம் 5200 அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தால் இப்போ ஒரு கிராம் வந்துட்டு 4900ன்னு சொல்லிட்டு கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆனாலும் கோல்டு வந்துட்டு குறைஞ்சிருக்கு. இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு நான் கேட்கும்போது நிறைய பேர் வந்து பேங்க்ல வந்துட்டு ஜுவல் லோன் வாங்குறாங்க, ஆனால் அதை திருப்ப மாட்டுறாங்க. அதுக்கான இன்ட்ரெஸ்ட் பே பண்ணி பே பண்ணி பே பண்ணி அது வந்து அப்படியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. எனக்கு அது புரியலை. ஸோ இந்த ஒரு விஷயம் சொன்னாங்க. ஸோ நம்ம இப்போ வந்து பண்ணக்கூடிய விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸாக சொல்கிறது என்ன சொல்லுவேன்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஃபுல் அமௌண்ட்டு ரெடி பண்ணி கொண்டு போக முடியாது. இப்போ 50,000 ரெடி பண்ணிட்டு போயிடலாம், 1 லட்சமாக ரெடி பண்ணிட்டு போயிடலாம். யார்ட்டையோ கைமாத்தாவோ இல்லை நம்மக்கிட்டே இருக்க ஜுவல்ஸையோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அடகு வச்சு அந்த அமௌண்ட்டை இப்போ இன்றைக்கி நான் போகிறேன்னா இன்றைக்கி போயிட்டு ஒரு 9 மணிக்கெலாம் நம்ம போயிடணும். 10 மணிக்கோ 9 மணிக்கெல்லாம் நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்க. பேங்க் திறக்கிற டைம் போன உடனே நம்ம ஜுவல்ஸ் அடகு வச்சிட்டோம்னா அது ஒரு 1 hour 2 ஹவர்ஸில் முடிஞ்சிச்சுன்னா திருப்ப வந்துட்டு அந்த அமௌண்ட் கிடைக்கிற அமௌண்ட்டை வச்சு இந்த நகையை, அதாவது எந்த நகையை அடகு வச்சுருக்கோமோ அந்த நகையை திருப்பிடணும். திருப்பிட்டு திரும்ப அந்த நகையை நீங்கள் மறுநாள் தான் அடகு வைக்க முடியும், உடனே அடகு வைக்க முடியாது.
அதே மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம்னா, 1 லட்ச ரூபாய்க்கு இருக்குன்னா 1 லட்ச ரூபாய்க்கு வந்து வட்டி வந்து ஒரு 10,000 ரூபான்னு சொல்லுங்களேன், 1,10,000 ரூபாய். நம்மளால் அந்த 10,000 ரூபாய் வட்டி கட்ட முடியலைனாலும் நம்ம என்ன பண்ணோம்னா 1,10,000 ரூபாய் ஏற்றி வச்சுட்டு வந்தோம்ல, அதாவது அசலோட வட்டியும் சேர்த்து ஏற்றி 1,10,000 ரூபாயை நம்ம வச்சுட்டு வந்தோம். அதுக்கு நம்ம இன்ட்ரெஸ்ட் பே பண்ணிட்டு வருவோம். ஆனால் இப்போ அதையும் பண்ண முடியாது. ஏன்னா ஃபுல்லாக லாக் பண்ணிட்டாங்க. என்னாச்சுன்னா ஃபுல்லாக அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டையும் சேர்த்து கட்டிட்டு தான் நம்ம வந்துட்டு அந்த நகையை வந்து திருப்புற மாதிரி ஒரு மெத்தடு. சேர்த்து கட்டிட்டு நகையை கையில் வாங்கிட்டு மறுநாள் கொண்டு போயிட்டு தான் நம்ம அடகு வைக்க முடியும். இதுலேயும் நம்ம முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நகையை வந்து கூட அடகு வச்சுருப்போம். இப்போ நகைக்கு ஒரு கிராமுக்கும் கம்மியாக தான் கொடுக்குறாங்க. இதனால நிறைய பிரச்சனை வரும்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் வந்துட்டு பேங்க்கை விட்டுட்டு அடகு கடையை தேடி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முத்தூட் ஃபினான்ஸாக இருக்கட்டும், நார்மலான அடகு கடைகளாக இருக்கட்டும், அதை தேடி போகிறதுக்கு. ஏன்னா அங்கே இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா இப்போ 1 இயர் ஆயிடுச்சுன்னா வட்டி மட்டும் கட்டுற மாதிரி ஒரு பெர்மிஷன்ஸில் வந்துட்டு சில அடகு கடைகளில் இருந்துச்சுன்னா வட்டியை மட்டும் கட்டிட்டு அதை அப்படியே ரெனிவல் பண்ணிட்டு வைக்கிற மாதிரி மெத்தடுகளும் இருக்குது. ஆனால் என்னென்னா அதிகமான வட்டி கட்டுற ஒரு காலகட்டத்துக்கு வந்துடுவாங்க. அந்த தப்பை மட்டும் எப்பயும் பண்ணாதீங்க. அதுக்கு பெஸ்ட்டான ஒரு ஐடியா நான் சொல்கிறது, நீங்கள் ஒரு ஆள் இருக்கீங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கீங்கன்னா, இப்போ எனக்கு வந்துட்டு 3,19,000 ரூபாய்க்கு நான் நகையை திருப்பணும். நான் மட்டும்தான் திருப்பி தான் ஆகணும், ஃபுல் அமௌண்ட்டே பே பண்ணேன். பட் என்னால் திருப்ப முடியாத பட்சத்துக்கு எனக்கு மேனேஜர் சொன்ன ஒரு ஐடியா வந்து, உங்கள் கணவரை வந்துட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்லுங்கள். இங்கே நீங்கள் 3,05,000 ரூபாய் வச்சதை இங்கே அப்படியே வந்துட்டு லோன் போட சொல்லுங்கள். இதை வேணால் பண்ணிக்கலாம். அப்போ நீங்கள் வந்து பிரின்சிபல் அமௌண்ட் ரெடி பண்ண தேவை கிடையாது. இன்ட்ரெஸ்ட் என்னவோ அதை நீங்கள் ரெடி பண்ணி கண்டிப்பாக கட்டி தான் ஆகணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, அசல் வந்து ஓகே, இன்ட்ரெஸ்ட் ஒரு 10,000 5,000 சொல்லிட்டாங்கன்னா அதையும் ரெடி பண்ண முடியாதுன்னா நம்ம அசலை தூக்கி கட்டிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அந்த இது கன்ஃபார்மாக பண்ண முடியாது. ஒன்லி ஒரே ஒரு ஐடியாவாக நம்ம பண்ணிக்கணும்னா, இங்கே என்னோட அக்கௌண்ட்ல இருந்த அந்த லோன் வந்து இங்கே டிரான்சாக்ஷன் பண்ணிக்கணும். ஸோ இங்கே வந்து அதே மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா இங்கே டிரான்சாக்ஷன்ஸ். ஸோ இப்படி மாற்றி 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 தான் வச்சுக்க முடியும் முழுசு. இதுக்கு வழி இது மட்டும்தான். நம்ம பழைய மெத்தடு தான். ஆனால் என்னென்னா நம்மளே பண்ணிக்கிட்டோம். இது வந்து இங்கேருந்து இங்கே மாற்றணும், இங்கேருந்து இங்கே மாற்றணும். இப்போ இங்கே 1 இயர் ஆயிடுச்சு, என் ஹஸ்பண்டோட இதில் 1 இயர் ஆயிடுச்சா, அப்போ அதுக்கு வட்டி வருமா? அந்த வட்டியை பே பண்ணிட்டு திரும்ப நான் என்னோடதுல தான் மாற்றணும், அவரோடதுலேயே திரும்ப வைக்க முடியாது. அப்படியே நான் அவரோடதுல வைக்கணும்னா அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டையும் சேர்த்து கட்டி நகையை திருப்பிட்டு மறுநாள் கொண்டு போய் தான் வைக்கணும், அன்னைக்கே வைக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம். நாளைக்கு போயிட்டு திரும்ப இந்த என்னோடது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு போயிட்டு திரும்ப அப்படியே வந்துட்டு டிரான்சாக்ஷன் பண்ணி ஹஸ்பண்டோடது
ஹஸ்பண்டோடதுக்கு லோனை மாற்றி விட்டுட்டு வட்டியை பே பண்ணிவிட்டு அந்த மாதிரி தான் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கேட்டுட்டு வந்திருக்கோம். ஸோ இது ரொம்பவே ரொம்பவே எனக்கு தெரிஞ்சு கஷ்டம்தான். ஏன்னா நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா நகையை அடகு வச்சு நகையை எடுக்கிறது, அசல் கட்டுறது, அந்த அசல் கட்டுறது அதெல்லாம் ஓகே. நான் அதையும் கேட்டேன், அசல் கட்டலாமாங்க, நகையை உடலை எடுத்துக்கலாமாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேட்டேன். அதெல்லாம் ஓகே சொல்லிட்டாங்க. அசல் வந்து நீங்கள் கட்டிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி அந்த நகையை எந்த நகை தேவைப்படுதோ அந்த நகையை நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டையும் சேர்த்து கட்டி தான் நீங்கள் உங்கள் நகையை திருப்பணும். 1 இயர் ஒன்ஸ் கண்டிப்பாக திருப்பிடணும். திருப்பலைன்னா அந்த லோனை வந்துட்டு இன்னொரு லோனுக்கு வந்துட்டு நீங்கள் மாற்றி விடணும். இன்னொரு லோன் இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு வந்து மாற்றி விடணும். அப்படி வேணால் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ரெண்டே வழிதாங்க. ஒன்று, நீங்கள் அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டையும் சேர்த்து கட்டி நகையை திருப்பிட்டு மறுநாள் கொண்டு போய் அடகு வச்சு நீங்கள் யார்கிட்ட வாங்குனீங்களோ அவங்கக்கிட்ட அமௌண்ட்டை பே பண்ணிக்கலாம் அந்த அசல் வாங்கினதை. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து என்னால் அசல் ரெடி பண்ண முடியாது, இப்போ என்ன மாதிரி 3,05,000 ரூபா ரெடி பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் அந்த அசலை வந்துட்டு இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் பண்ணி இன்னொரு லோனு அந்த இதில் வந்துட்டு இந்த லோனை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு வட்டியை மட்டும் பே பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் மெத்தடு. இதில் வந்து ரொம்பவே நிறைய பேர் வந்துட்டு போன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் நேரடியாக போயிட்டு மேனேஜரை பார்த்து இது இவ்வளோ அமௌண்ட் இருக்குது, எங்களால் பே பண்ண முடியாது, இதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் இந்த விஷயமே வெளியே வந்துச்சு. சில பேர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அசல் ப்ளஸ் வட்டி கட்டணும்னு சொல்லிட்டு போனதுனால அவங்களுக்குள்ளே டிஸ்கஷன் பண்ணும்போது, அது ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வந்திருக்கும் போது டிஸ்கஸ் பண்ணும்போது என்னை கேட்டு நான் ஒருத்தவங்க சொன்னது, அப்போ போச்சா நகை திருப்ப முடியாதா, இவ்வளோ அமௌண்ட் அசல் இருக்கே, எப்படி நம்ம வந்து ஃபுல் அமௌண்ட் ரெடி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு சில பேர் வீட்டில் இப்போ நானே அப்படி தான் பண்ணிகிட்டு இருப்பேன். என்னால் வட்டி மட்டும் கட்ட முடிஞ்சுன்னா நான் வட்டியை கட்டி வைப்பேன். வட்டி கூட கட்ட முடியாத பட்சத்துக்கு நான் அசலோட சேர்த்து வட்டியை ஆட் பண்ணி விட்டுருவேன். 1 லட்ச ரூபாய் இருக்குன்னா 1 லட்சத்தோட வட்டி எவ்வளவோ அந்த அமௌண்ட்டை ஆட் பண்ணி விட்டுருப்பேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3,05,000 ரூபாய் இருக்குது என்னோடது, எல்லாமே சேர்த்து 3,19,000 ரூபா. அப்போ இதில் வந்து வட்டியும் சேர்த்து இருக்கிறதுனால நான் என்ன பண்ணியிருப்பேன்னா இப்போது 3,19,000 ரூபாய்க்கும் சேர்த்து அடகு வச்சுட்டு நான் வந்திருப்பேன். என்னால் வட்டியை ரெடி பண்ண முடியாத பட்சத்துக்கு அடுத்த வருஷத்தில், அதாவது இந்த இந்த டேட்ல இருந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த 3,19,000 ரூபாய்க்கு சேர்த்து தான் போடுவாங்க இன்ட்ரெஸ்ட். அந்த மாதிரி தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு சில அமௌண்ட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லோனுக்கு வந்து அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இனிமேல் அது பண்ணவே முடியாது. வட்டியை மட்டும் கட்டிட்டு வரணும் அப்படின்னாலும் முடியாது. இப்போ அசல் 1 லட்ச ரூபாய் இருக்குது, வட்டி ஒரு 10,000 ரூபாய் இருக்குன்னா 10,000 ரூபாய் நான் கட்டிட்டு வந்துடுறேங்க அப்படின்னா முடியவே முடியாது. நீங்கள் அசலையும் கட்டணும் வட்டியும் கட்டணும். இதை நான் சொல்கிறேன் அதாவது ரிப்பீட்டடாக சொல்கிறேன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. உங்களோட தான் அசலும் கட்டணும் வட்டியும் கட்டணும், ரெண்டையும் சேர்த்து கட்டி நகையை திருப்பிட்டு மறுநாள் மட்டும்தான் அடகு வைக்க முடியும். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் இன்னொரு பர்சன் யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு மாற்ற முடியும். அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு மாற்றணும்னா அது ஹஸ்பண்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் பண்ண முடியும், நம்பிக்கையான ஒரு பர்சன். இல்லை நம்ம வீட்டில் நமக்கு நம்மளோட
குழந்தைகள், அதாவது நம்மளோட பிள்ளைய யாராச்சும் பெரிய மேஜராக இருக்க பிள்ளைகளாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த மாதிரி பண்ண முடியும். அது வரைக்கும் நம்ம எந்த ஒரு ஸ்டெப்புமே பண்ண முடியாது. இது நிறைய பேர் தெரியாமல் அசலும் கட்ட முடியாமல் வட்டியும் கட்ட முடியாமல் வந்துட்டு வந்துட்டு முழிச்சிட்டு போகிறவங்க இருக்காங்க. ஸோ இந்த மெத்தடு வந்து பயன்படுத்திக்க முடியாதவங்க நான் சொன்ன மாதிரி அவங்க வீட்டில் உள்ளவங்கள அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு டிரான்சாக்ஷன் பண்ணி அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடு இருக்குது. இது நிறைய பேர் தெரியாமல் வந்துட்டு போகிறவங்க இருக்காங்க. நான் வந்து அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பேசும்போது நானாக வாலண்டியராக போய் நான் சொன்னேன், சார் இந்த மெத்தடு உங்களால் வந்துட்டு ஃபுல் அமௌண்ட் பே பண்ண முடியலன்னா உங்கள் ஒய்ஃப் பேரில், இப்போ உங்கள் பேரில் அக்கௌண்ட் இருக்குன்னா உங்கள் ஒய்ஃப் பேரில் ஓப்பன் பண்ணுங்கள், இல்லை மேடம் பேரில் இருக்குன்னா உங்கள் பேரில் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த அசலை வந்துட்டு அப்படியே வந்துட்டு இங்கே டிரான்சாக்ஷன் பண்ணி உங்களுக்கு உங்களோட இதில் வந்துட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி லோனு வந்து ஜுவல் லோன் போட்டு கொடுத்துருவாங்க. அப்போ நீங்கள் அசல் பே பண்ண தேவையில்ல, வட்டி என்னவோ அது பே பண்ணணும். ஆனால் வட்டி வந்து கண்டிப்பாக பே பண்ணணும். அது எந்த ஒரு மெத்தடாக இருந்தாலும் வட்டி பே பண்ணணும். முன்னாடி நம்ம வட்டி பே பண்ணாமல் இருந்தது வந்து அசலை தூக்கி கட்டியிருக்கோம். அதெல்லாம் இந்த நீ இனிமேல் பண்ணவே முடியாது. ஸோ இதுதான் இதோட RBIயோட ரூல்ஸு. இது ரொம்பவே எனக்கு கஷ்டமாக இருக்குது. எனக்கு நிறைய இடத்துல இது சிக்கலை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. சீக்கிரம் நகையை மீட்கணும் அப்படின்னு நினப்பு வருது. ஆனால் இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, சீக்கிரம் நகையை மீட்கணும், நம்ம ரொம்ப நாட்கள் தள்ளி போட முடியாது, ரொம்ப அசால்ட்டாக வட்டி கம்மி தான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதனால நிறைய பேர் வந்துட்டு கந்து வட்டியோ அந்த மாதிரி போய் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போது அதாவது வச்சிட்டவங்கெல்லாம் இனிமேல் வைக்க போகிறவங்களுக்கு இதுதான் ரூல்ஸ்ன்னு தெரிஞ்சு போச்சு. 1 இயர்ஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி தான் ஆக போகுதுன்றது தெரிஞ்சிடும். இனிமேல் கம்மியாக தான் அடகு வைப்பாங்க, நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் அடகு வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் தெரிஞ்சிடும். ஆனால் இது வரைக்கும் வச்சவங்க இந்த அப்டேட்னால நிறைய பேர் போய் சிக்க போகிற இடம் அந்த கந்து வட்டியாக இருக்கும், இல்லை அடகு கடையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு தோணுச்சு. ஏன்னா எங்கள் வீட்டிலே ஒரு செகண்டில் வந்துட்டு இதுக்கு ஆப்ஷன் இல்லை அப்படின்னா அதாவது ஒரு நாள் வட்டி கணக்குன்னு சொல்லிட்டுலாம் கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி வாங்கிட்டு நாளைக்குன்னா அதுக்கு ஒரு வட்டி இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு நாள் வட்டிக்கு வேணால் நம்ம வாங்கிட்டு இன்றைக்கி இதை திருப்பிட்டு நாளைக்கு வேணால் அடகு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் எங்கள் வீட்டில் யோசிச்சாங்க. ஸோ இதெல்லாம் கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயிலாக வந்து மேனேஜர்கிட்ட வந்து போய் கேட்டால் மட்டும்தாங்க சொல்லுவாங்க. அவங்கவுங்களுக்கு 1008 வேலைகள் இருக்கும். நம்ம கேட்கல அப்படின்னா கண்டிப்பாக ஒன்று கூட சொல்ல மாட்டாங்க. ஸோ கேட்டால் ஒரு ஐடியா கிடைக்கும். நான் வந்து எந்த இடத்துலையுமே எனக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்னா அதை டீட்டெயிலாக கேட்டு நான் தெரிஞ்சுப்பேன். இதுதான் வழி, நீங்கள் கட்டி தான் ஆகணும் அப்படின்ட்டாங்கன்னா வேறு வழி இல்லாமல் நான் கட்டிடுவேன். பட் இதுக்கு ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கா அப்படின்றத தேடி கண்டுபிடிக்கும் போது இந்த மாதிரி எனக்கு கிடச்சிச்சு. ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யாராச்சும் வந்து அடகு வச்சு டேட் முடியறதுக்கு முன்னாடியே பண்ணிடுங்க. டேட் முடியறதுக்கு முன்னாடியே பண்ணும்போது அதுக்கான வட்டியை நீங்கள் கட்டலாம்னு நினைக்கிறேன். பட் அதுவுமே எங்களுக்கு வந்துட்டு சரியாக அப்டேட் பண்ணல. ஏன்னா எனக்கு டேட் முடிஞ்சு போச்சுன்றதுனால அவங்க உங்களுக்கு என்ன மேடம் டேட் முடிஞ்சு நீங்கள் அதுக்கு என்ன ஒன்றும் உங்கள் ஹஸ்பண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்லி அதை பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. ஸோ அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு. நாளைக்கு போய் தான் இந்த நகையை நான் வந்து மாற்றி வைக்கணும். நம்ம எப்பயுமே மாற்றி வைப்போம்ல, அது நம்மளோடதுலேயே பண்ணுவோம். இப்போ வந்து என் ஹஸ்பண்டோட இதில் பண்ண போகிறேன். ஸோ இதே மாதிரி எனக்கு பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த மாதங்கள் இருக்குது. ஜனவரியில் இது ஒன்று இருக்குது, அடுத்து பிப்ரவரியில் ஒரு 3 கார்டு இருக்குது, மார்ச்சில் ஒன்று இருக்குது, மார்ச்சில் 2 இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இருக்க அக்கௌண்ட் அப்படியே என் ஹஸ்பண்ட்டை போயிடும் ஃபுல்லாக. இனி அவர் தான் வந்துட்டு எனக்கு இதில் ஒரு மைனஸ், பெரிய மைனஸ் என்னென்னா, என்கிட்ட இருக்கும்போது நான் அசல் கட்டுவேன். என்னோட அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அக்கௌண்ட்றதுனால ஆப் ஓப்பன் பண்ணி நான் அசல் கட்டிகிட்டே இருப்பேன். என் ஹஸ்பண்ட் அந்த மெத்தடே ஃபாலோ பண்ண மாட்டார். ஸோ அது ஒரு ரொம்ப டிசப்பாயிண்டடாகவே இருக்குது. ஸோ நான் அவருக்கு மாற்றி அதெல்லாம் எப்பயுமே சரிப்பட்டு வராது. நான் ஒரு அசல் கட்டுறேன்னா ஒரு 1000 2000 கட்டிகிட்டு இருப்பேன் எனக்கு கிடைக்கும் போதெல்லாம். பட் அது அவர் வந்து செய்வாரான்னு கேட்டிங்கன்னா செய்ய மாட்டார். ஸோ அந்த ஒரு டிசப்பாயிண்டட் எனக்கு இருக்குது. இது வந்து எனக்கு பிடிக்கல. இது யாராருக்கு எப்படின்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது எனக்கு இந்த மெத்தடே சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா அது நம்ம இஷ்டம் போலன்ற மாதிரி இருந்துச்சு. இது வந்து ஏதோ ஒரு எதையோ இழந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. ஏன்னா நான் வந்து இஷ்டம் போல தான் அசல் கட்டிகிட்டு இருப்பேன், சில இது பண்ணிகிட்டு இருப்பேன். அப்படின்ற பட்சத்தில் இப்போ இது அப்படியே என் ஹஸ்பண்டோட அக்கௌண்ட்டுக்கு டிரான்சாக்ஷன் ஆகுதான். அவர் என்ன பண்ணுவார், கண்டுக்கவே மாட்டார், வட்டி கூட பார்க்க மாட்டார். நான் தான் அந்த கார்டு எடுத்து செக் பண்ணுவேன். நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த கார்டில் செக் பண்ணுறதை காட்டிலும் ஆப் மூலமாக பார்க்குறது எனக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா ஆப்லனா எவ்வளோ இன்ட்ரெஸ்ட், என்ன டீட்டெயில் எல்லாமே வந்துடும். இப்போ நான் அசல் இருக்குன்னா அசலோட சேர்த்து இன்ட்ரெஸ்ட் என்ன, எந்த டேட்டில் முடியுது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே ஆப்பில் வந்துருமா. அதில் நம்ம அசல் கட்டினோம்னா அசல் கட்டுறதும் வந்துட்டு லெஸ் ஆகி காட்டிடும். லெஸ் ஆகி என்ன அமௌண்ட்டு பே பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்துடும். ஸோ அதனால அது எனக்கு கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. இப்போ அப்படியே நான் எத்தனை அமௌண்ட்டு வச்சுருக்கனோ அத்தனை அமௌண்ட்டை என் ஹஸ்பண்டுக்கு ட்ரான்ஸ் ஆகும். இல்லைன்னா நான் நகையை மீட்கணும், அந்த மாதிரி தான் நடக்கும். கம்மியான இருக்கிறத தான் நம்மளால் இப்போதைக்கு சீக்கிரம் மீட்க முடியும். அதிகமாக இருக்கிறத நம்மளால் இப்போதைக்கு மீட்க முடியாது. அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த அப்டேட் மூலமாக யாராச்சும் பேங்க்கில் போயிட்டு டிசப்பாயிண்டட் ஆனவங்க இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியாஸ் சொல்லியிருக்காங்க உங்கள் மேனேஜர்கிட்ட போய் அப்படின்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் முக்கியமான விஷயம், உங்கள் உங்கள் பேங்க்கில் போயிட்டு நீங்கள் டீட்டெயில் கேட்டுக்கோங்க. இப்போ எனக்கு கனரா பேங்க்கு நான் போய் ஃபுல்லாக டீட்டெயில் கேட்டுகிட்டே இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் எனக்கு அக்கௌண்ட் இருக்குது, கரூர் பேங்க்கில் எனக்கு அக்கௌண்ட் இருக்குது. ஸோ அதனால் அங்கேயும் கேட்டு தெரிஞ்சுட்டே என்னென்ன பேங்க்கில் மாறி இருக்குது அப்படின்னு கேட்டதில் எனக்கு சொன்னது இந்த பேங்க்கு தான். அதையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக உங்கள் நகைகள் எதுவும் அடகு இருக்குது அப்படின்னா டேட்டு முடியறதுக்கு முன்னாடியே போய் கேட்டுருங்க, தயவுசெய்து கேட்டுருங்க. அதை முடிச்சுட்டு போய் கேட்டுட்டு கடைசி நேரத்தில் ரொம்ப சிக்கலாக்கிடாதீங்க. டேட் முடியறதுக்கு முன்னாடி. இப்போ இந்த கார்டுக்கு எனக்கு வந்துட்டு இப்போ தான் தெரிஞ்சதுனால நான் போய் கேட்டுட்டு எல்லாமே ஓகேவாயிடுச்சு. அடுத்தடுத்து எனக்கு பிப்ரவரி மார்ச்சில் இருக்கும்போது நான் அலர்ட் ஆயிடுவேன். ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடியே நான் இன்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருவேன் எங்கள் வீட்டில்.
இந்த மாதிரி இருக்குது, அமௌண்ட் ரெடி பண்ணுறதுனா நகை திருப்புறதுனா ரெடி பண்ணிடுங்க, இல்லை வட்டினா வட்டியை ரெடி பண்ணிடுங்க, உங்கள் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி ரெடி பண்ணி வச்சுருவேன். ஸோ இதை நீங்கள் சீக்கிரம் பண்ணிங்கன்னா உங்கள் நகை ஏலம் போகாமல் இருக்கும். நீங்கள் ஒரு 3 டேஸ் 4 டேஸ்க்குள்ளே போயிட்டீங்கன்னா ஓகே. 1 வீக் கழித்து போனீங்கன்னா உங்கள் நகை ஆட்டோமேட்டிக்காக ஏலத்துக்கு போயிடுங்க. அப்புறம் நீங்கள் போய் உங்கள் நகை வந்துட்டு ஏலத்துலேருந்து தான் மீட்கணும். அப்போ ஏலத்துலேருந்து மீட்கும் போது வேறு யாரும் ஏலத்தில் அதிகமான அதில் அமௌண்ட்டில் கேட்டுட்டாங்க அப்படின்னா உங்கள் நகையாக இருந்தாலும் கூட உங்கள் கைக்கு கிடைக்காது. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. எந்த ஒரு நகையும் ஏலத்துக்கு போகாமல் சேவ் பண்ணி வைக்கிறது ரொம்பவே நல்லது. யாருமே ஏலத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு அடகு வைக்க மாட்டாங்க. நகையை விற்கணும்னு நினச்சி வேணால் விற்பாங்க, ஏலத்துக்கு போகணும்னு அடகு வைக்க மாட்டாங்க. மேபி இந்த ரூல்ஸ் தெரியாமல் நிறைய நகைகள் ஏலத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் கரெக்டாக நடந்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இந்த விஷயத்தில் வந்துட்டு நம்ம ரொம்பவே அலர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுல எனக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இது ரொம்பவே எனக்கு கஷ்டமாகவும் இருக்குது. எனக்கு யார்கிட்ட புலம்பணும்னு தெரியாத அளவு இருக்குது. எங்கள் அம்மாவுக்குலாம் இதை பற்றி ஒன்றுமே தெரியாது. அவங்க நகையும் தான் அடகு வச்சுருக்காங்க பேங்க்கில். அவங்களாம் என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியல. நம்மளாலேயே ஒரு கட்டத்துக்கு மேலே அமௌண்ட் ரெடி பண்ண முடியல. ஏன்னா ஒரு 2 டேஸ் 3 டேஸில் வந்துட்டு அவ்வளோ அமௌண்ட் ரெடி பண்ண முடியாது. இப்போ ஒரு 10 டேஸ் ஒரு 1 மந்த் டைம் இருக்குன்னா எங்கிட்ட பரட்டி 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 சேர்த்து சேர்த்து ரெடி பண்ணிட முடியும். இது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பார்ப்போம் இது என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த அப்டேட்னால மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அது வந்து நம்ம மெயிலில் வந்துட்டு ஃபீட்பேக் அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. இது நான் பண்ணலாம், எல்லாருமே பண்ணுவாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. இதே கனரா பேங்க்கில் வந்து 1 லட்சத்துக்கு டாக்குமெண்ட் சார்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா 1500 1300 என்னமோ சொன்னாங்க. அப்போது வந்து நான் மெயிலில் போயிட்டு இந்த மாதிரி ஃபீட்பேக் அனுப்புங்க, இது ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவங்க அப்ரைசரே என்கிட்ட சொன்னார். அந்த மாதிரி அனுப்பி நெக்ஸ்ட் டைம் அடகு வைக்கும்போது இது நான் மட்டும் தான் ஃபாலோ பண்ணுறேன்னான்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் ஃபீட்பேக் அனுப்பியிருக்காங்க, டாக்குமெண்ட் சார்ஜ் அதிகமாக வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்மி பண்ணாங்க. அது பண்ணாங்க, கனரா பேங்க்கில் பண்ணாங்க. மற்ற பேங்க்கில் என்னென்னு தெரில, கனரா பேங்க்கில் பண்ணாங்க. பட் இது RBI rules அப்படிங்கிறதுனால இது மாறுமா மாறாதான்னு தெரில. இது இருக்கிறதுனால ஒரே ஒரு விஷயம், ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஒன்றே ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நகையை வந்துட்டு மீட்கணும் 1 இயரில் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அந்த பயத்தினால நகையை மீட்டுருவோம், அதிகமான அமௌண்ட்டுக்கு அடகு வைக்க மாட்டோம். மைனஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குது. அது வந்து எனக்கே ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருக்குது. பார்ப்போம். Thank you.